ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நாற்பது ஒன்று. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்தில் கேட்கப்படவில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவர் இன்னும் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தரவில்லை, என்னுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் தரவில்லை என்று சொல்லி வேதனையோட இந்த நாளாவது எனக்கு அற்புதம் நடக்குமா என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் பொறுமையுடன் நீங்கள் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களிடமாய் சாய்ந்து உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். உங்கள் கூப்பிடுதலை அவர் கேட்டு விட்டார். அவர் நிச்சயமாகவே நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதலுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு பதில் தருவார். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருங்க. காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் ஜெபங்களுக்கு பதிலை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.